ஈரோடை சேர்ந்த வசந்தம் பில்டர்ஸ், அதனுடைய உரிமையாளர்கள் ஆர் சிவராமன், அவருடைய மனைவி நிர்மலா சிவராமன், இவர்கள் கரூர் பகுதியிலே எங்களுடைய ஊரான கரூர் அரசு காலனி பக்கத்திலே ஒரு 10 ஏக்கர் நிலத்தை வாங்கி அதை டிடிசிபி அப்ரூவாக பிரிச்சு மனைகளாக பிரிச்சு டிடிசிபி அப்ரூவோட வீட்டு மனை கொடுத்து உங்கள் தகுதிக்கு ஏற்ப பேங்க்ல லோன் வாங்கி கொடுத்து அதே பட்ஜெட்ல வீட்டையும் ஸ்ட்ராங்கா கட்டி தரணும் அப்படின்னு சொல்லி விளம்பரப்படுத்தி அதன் மூலம் கிட்டத்தட்ட, ஏன்னா நாங்க அங்க 5 வருஷம் பிரசிடண்டா இருந்தோம், 5 வருஷம் கவுன்சிலரா இருந்ததுனால அவரை யாருக்கும் தெரியாது, என்னை முன்னிலைப்படுத்தி இந்த மாதிரி பண்றேன்னு சொன்னாங்க. ஆனா நல்ல திட்டம், கரூர்ல இது வரலும் யாருமே செய்யல, ஏழை மக்கள் எல்லாம் பயன்பெறுவாங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு சப்போர்ட்டா நின்னோம். கட்டி கொடுத்த 80 வீடுகளும் அப்படியே தொட்டா அப்படியே உதிருது, அப்படியே கொட்டிது உதிருது, ரமணா படம் மாதிரி எந்த நேரத்துல விழுகின்ற ஒரு அபாயமான சூழ்நிலையில இப்ப அந்த 80 குடும்பம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த நிலையில அவர்கிட்ட எத்தனையோ தடவை சொல்லியாச்சு, அவர் செஞ்சு தரல. உடனே கரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட கடந்த 7/8/2023 அன்னைக்கு மனு கொடுக்குறோம். எந்த நடவடிக்கையும் இல்ல. ஆர்டிஓ அனுப்பிச்சுடுறாங்க. ஆர்டிஓ வந்து பார்த்துட்டு அப்படியே கொட்டுறதை பார்த்துட்டு இவ்வளவு மோசமா இருக்கேன்னு சொல்லி பிடபிள்யூ இன்ஜினியர் வச்சு நான் ஒரு ரிப்போர்ட் வாங்கி அவங்கள கூப்பிட்டு வச்சு பேசி நல்லது செஞ்சு தரேன்னு சொல்லி சொன்னாங்க. கரூர் ஆர்டிஓ எங்களை பார்த்தவங்க பின்பக்கமா ஜீப் வர சொல்லி அப்படியே எழுச்சி போற அளவுக்கு ஆகி போயிடுச்சு. கரூர் டிஎஸ்பி கிட்ட எங்க மனு போச்சு. கரூர் டிஎஸ்பி எங்களை வந்து போய் கேஸ் போட்டு போய் கேஸ் விட்டு உள்ள தள்ளிட்டு ரிமாண்ட் பண்ணிடுவேன் ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. அதனால நாங்க சிஎம் செல்லுக்கு வந்து பெட்டிஷன் கொடுத்தோம். சிஎம் செல்ல வந்து பெட்டிஷன் கொடுத்து பத்திரிகை நிறுவனம் உங்களுக்கு முன்னால பேட்டியெல்லாம் கொடுத்து கூட போனோம். எந்த நடவடிக்கையும் இல்லை. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இங்க சென்னையில இருந்து ஜனாதிபதி முதற்கொண்டு மாண்புமிகு பிரதமர் முதற்கொண்டு உள்துறை மாண்புமிகு உள்துறை அமைச்சர் முதற்கொண்டு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்களுக்கும் அதே போல நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுக்கும் டெல்லிக்கு அனுப்பிச்சிட்டு இங்க கவர்னர், சிஎம், அடுத்து மாநில மனித உரிமைகள் ஆணையம், சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி, உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி எல்லாத்திற்கும் மனுக்களை பதிவு தபாலில் அனுப்பிவிட்டோம். அவங்க அதற்குண்டான ஆதாரங்கள் அத்தனை இங்க இருக்கு. கரூர்ல நாங்க நடத்தின போராட்டம் நிறைய போராட்டம் நடத்தியாச்சு. என்னை பற்றி ஒரு வரி சொல்லியாகணும், ஏன்னா எந்த அளவுக்கு ஆணித்தரமா போராட்டம் நடத்துவேங்கிறத. கரூர்ல பொதுமக்கள் நலனுக்காகவும் பஞ்சாலை தொழிலாளர்களுடைய பொதுச் செயலாளர், மாவட்ட பொதுச் செயலாளர் பணியாற்றி இருக்கேன். ஆட்டோ தொழிற்சங்க தலைவருடைய தலைவராக பணியாற்றி இருக்கேன். எல்லாத்திற்கும் நியாயம் கிடைப்பதற்காக குடிநீர் பிரச்சனை முதற்கொண்டு பொதுவான பிரச்சனைகளை கையில் எடுத்து ஈழத்தமிழன் திலீபன் போல் எச்சில் முழுங்காமல் உண்ணாவிரதம், கைது, சிறை, சிறையிலும் தொடர்ந்து உண்ணாவிரதம், சிறையிலிருந்து மருத்துவமனை கொண்டு போய் போட்டு அங்கேயும் குளுக்கோஸ் மருந்து மாத்திரை எந்த விதமான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொள்ளாம டூ ஆர் டை, செய்யல்லது செத்துமடி அப்படிங்கிற ஆணித்தரமான கொள்கையில இருந்து போராடி இருக்கேன். என்னை என்ன செய்வதுன்னே தெரியாம அரசின் உத்தரவுப்படி, கலெக்டரின் உத்தரவுப்படி உயர் அதிகாரிகள் சிறைக்குள்ள வந்து பேச்சுவார்த்தை நடத்தி எதற்காக நான் வெளியே உண்ணாவிரதம் இருந்தோ அதை சிறைக்குள்ளே ஜெயிச்சுட்டு வந்திருக்கேன். பல போராட்டங்கள் நடத்தியிருக்கேன் கரூர்ல. அப்படிப்பட்ட என்னை முன்னிலைப்படுத்தி அங்கே 80 குடும்பத்தை இவர்கள் சீரழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த கொடுமையை என்னால் பார்க்க முடியவில்லை. ஆகவேதான் இத்தனை பேர்கிட்ட மனு கொடுத்து எந்த நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிறதுனால கடந்த 22/5/2024 அன்னைக்கு நான் உங்களை சந்திக்க வந்தேங்க. அன்னைக்கு என்ன காரணமா, அன்னைக்கு எனக்கு 60வது பிறந்த நாள். 60வது பிறந்த நாள்ல அவங்கவுங்க விதவிதமா கொண்டாடி இருப்பாங்க. தன்னுடைய பேரன் பேத்தி கொள்ளு பேரன் எல்லாத்தையும் வச்சு கொண்டாடி இருப்பாங்க. நான் அதை செய்யல. ஏன்னா பாதிக்கப்பட்ட மக்களுடைய வலி இங்க நெஞ்ச துடிச்சிட்டு இருக்கு. என்கிட்ட அதிகாரிகள் பேச்சுவார்த்தை சொன்னாங்க. 10 நாள் கழிச்சு ஒரு போராட்டத்திற்காக கரூர்ல 10 நாள் கழிச்சு 13 நாளா சிறையில ஈழத்தமிழன் திலீபகுமார் எச்சிமுகா முன்னாள் இருந்தேன். அப்ப 10வது நாள் ஒரு அரசு அதிகாரிகள் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. 10 நாள் சாப்பிட்ட மதியத்துல இப்படி இருக்கீங்க. அவர்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை நான் சொன்னேன், பசியை நினைச்சீங்கன்னா இங்க வலிக்கும், மக்களுக்கு நடக்கிற அநீதி நினைச்சீங்கன்னா இங்க வலிக்கும், இந்த வலி இந்த வலியை ஒண்ணும் பண்ணாது அப்படின்னு சொன்னேன். அப்படியே மிரண்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு மனிதன் இருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அவ்வளவு போராட்டம் நடத்தி நிறைய பேருக்கு நன்மை செய்த என்னை வைத்து இந்த மாதிரி இந்த மக்கள் பழிவாங்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத மனசு தாங்க முடியாம இறுதியான போராட்டம். ஏன்னா நாங்க இப்ப கலெக்டர் ஆபீஸ்ல போய் நாங்க ஈழத்தமிழன் திவ்யமாய் சின்ன உண்ணாவிரதம் இருந்தோம். கைது பண்ணி சாதனை விட்டாங்க. Aadhaar card, PAN card, voter ID, ration card இதெல்லாம் மக்களோட சேர்ந்து போய் கலெக்டரை கொடுக்க போனோம். அரெஸ்ட் பண்ணி 22 பேர்த்த அரெஸ்ட் பண்ணி சாயந்தரம் விடுவிட்டாங்க. மறுபடியும் பேச்சுவார்த்தை நடத்துவோம். நாங்க பேச்சுவார்த்தை நடத்தல. பிஎம் ஆபீஸ்ல இருந்து கூப்பிட்டு பேசினாங்க. அவங்க உங்களுடைய மனுவா ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் அதான் ஹிந்திலையும் அனுப்ப முடியுமா, தமிழ்ல வந்திருக்கு அப்படின்னாங்க. நான் உங்ககிட்ட ரிப்பேர் பண்ணல. நம்மளுடைய பாரத பிரதமர் நம்ம இந்திய நாட்டை பல மொழிகள் பேசப்படுகிற ஒரு நாடு நம்ம நாடு. அதுல வந்து ஒண்ணு பாரத பிரதமருக்கு தான் எல்லா மொழியும் தெரிகிற அவசியம் கிடையாது. அந்த மொழிகளை தெரிஞ்சிருக்க பிஏ அவங்க கூட வச்சுக்கிட்டு, ஏன்னா இங்க தமிழ்நாட்டுல நியாயம் கிடைக்கும் இந்த மனு அங்க சென்னைக்கு டெல்லிக்கு போகுது. அப்போ அந்த மனுவுக்கு அவங்க ரெஸ்பான்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பேசுறேன். சரி, உங்களுடைய உணர்வுகளை நாங்க தெரியப்படுத்துவோம். நாங்க அதுக்கப்புறம் தெரியப்படுத்தல. சிஎம் ஆஃபீஸ்ல கொடுத்த மனுவுக்கு 12 முறை நான் போன் பண்ணி பேசுறேன், எடுக்கல. 13வது முறை பேசினாங்க, இன்னும் நடவடிக்கை இல்லையா, கரூர் டிஎஸ்பி அனுப்பிச்சிருக்கோம், நடவடிக்கை எடுக்கல, நாங்க எடுக்கல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கரூர் டிஎஸ்பி எங்களை பை கேஸ் போட்டு உள்ள தள்ளி ரிமாண்ட் பண்ணிடுறோம் அப்படின்னு கேவலமா பேசினார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இதை நாங்க பதிவு பண்ணி அனுப்பிச்சு விடுறோம் அப்படின்னாங்க. இது வந்து எந்த நடவடிக்கை எடுக்க கிடையாது. எந்த நேரத்திலும் அந்த 80 வீடுகளும் சினிமா படத்துல ரமணா படத்துல வரக்கூடிய நிலை மாதிரி நிச்சயமாக வரும். விழுந்ததுக்கு அப்புறம் அத்தனை பேர் அங்க போய் நின்று அந்த உயிரை காப்பாற்ற முடியுமா, போன உயிரை திருப்பி கொடுக்க எடுத்துட முடியுமா, எந்த அரசு அதிகாரியாலும் எந்த அரசியல் தலைவர்களாலும் முடியுமா, சத்தியமா முடியாது. ஆகவேதான் அத்தனை உயிர் போறதுனால என்னுடைய உயிரை கொடுத்து என் உயிரை எடுத்துக்கிட்டாவது அந்த அரசு காலனியில இருக்கக்கூடிய வசந்த நகர் மக்களுக்கு நியாயம் கிடைக்கணும். டிடிசிபி போட்டா நான் தார்சாலை போடல, சாக்கடை கட்டல, குடிநீர் கொடுக்கல, விளம்பரப்படுத்தி குடிநீர் கொடுக்கல, தவிச்சுட்டு இருக்காங்க. எந்த நேரத்துல விழுந்த தெரியாது, அவ்வளவு கொடுமையா இருக்கு. நீங்க இறைமுறை வழிபாடு டூ ஆர் டைன்னு என்னுடைய சேனல் ஒண்ணு இருக்கு. அதுல இந்த சம்பந்தப்பட்ட அத்தனை மக்கள் பேசுற வீடியோவும் அதுல போட்டிருக்கேன். நாங்க இதுவரை நடத்தின போராட்டங்களுடைய விஷயங்களும் அதுல இருக்கு. அதெல்லாம் நீங்க எடுத்து பார்த்து நிச்சயமாக நல்ல செஞ்சு கொடுங்க. இறுதியாக முடிவாக இறுதியாக நான் ஒரு போராட்டம் அறிவிச்சிருக்கேன். 22/5/1964ல நான் பிறந்தேன். 22/5/1924, 2024 எனக்கு 60 வயசு நிறைஞ்சிருச்சு. அன்னைக்கு சந்திக்க முடிந்தாதான் இன்னைக்கு உங்களை சந்திக்கிறேன். இதுல இருந்து 30 நாள் 22/6/2024க்குள் வசந்தம் நகர் கரூர் பகுதியில் இருக்க அரசு காலனியில் இருக்க வசந்த நகர் மக்களுக்கு நிரந்தரமான தீர்வு கிடைக்கவில்லை என்றால் நான் யாருக்கெல்லாம் மனு கொடுத்தோம், கரூர் கலெக்டர் இருந்து ஜனாதிபதி வரைக்கும் மனு கொடுத்திருக்கோம், அனுப்பிச்சிருக்கோம். இந்த இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல என்னுடைய உயிரை வித்தியாசமான முறையிலே மாய்த்துக் கொள்வேன். இதுல எந்த அளவும் மாற்றமே இருக்காது. ஏன்னா எந்த அளவுக்கு கொள்கையில நான் உறுதியா இருப்பேங்கிறத ஏற்கனவே பல போராட்டங்கள் நடத்துனது அவங்களுக்கு வர சொல்லியிருக்கேன். நிச்சயமாக நடக்கும். அது ஜனநாயகத்தினுடைய 3 தூண் கதவுகளும் அடைக்கப்பட்டிருக்கிறது. 4வது தூணாக பத்திரிகை துறை நிச்சயமாக நினைத்தால் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நன்மை ஏற்படுத்தி கொடுக்க முடிய உணர்வோட நான் இங்க பேசிட்டு இருக்கேன். ஆகவே இது என்னுடைய இந்த நியாயமும் நீதியும் தர்மமும் கிடைக்காத நாட்டிலே உயிர் வாழ விரும்பாதனால 30 நாளுக்குள்ள அந்த வசந்த நகர் மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கப்படவில்லை என்றால் 31 நாள்ல இருந்து 36 நாளுக்கு அந்த ஒரு வாரத்துக்குள்ள நான் எங்க ஜனாதிபதி மாளிகை முன்போ, பிரதமர் ஆபீஸ் முன்போ, உள்துறை அமைச்சர் அலுவலகம் முன்போ, உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி முன்போ, national human rights commission office முன்போ, அல்லது கவர்னர் ஆபீஸ் தமிழ்நாட்டினுடைய கவர்னர் ஆபீஸ் முன்போ, அல்லது சிஎம் ஆபீஸ் முன்போ, அல்லது தமிழக சட்டமன்றத்தின் முன்போ, அல்லது மாநில மனித உரிமை ஆணையத்தின் முன்போ, அல்லது சென்னை உயர்நீதிமன்றத்தின் முன்போ, அல்லது கரூர் கலெக்டர் ஆபீஸ், இந்த 10 இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல என்னுடைய உயிரை நிச்சயமாக மாய்த்துக் கொள்வேன். என்னுடைய உயிரை எடுத்துக்கொண்டு கரூர் மாவட்டம் அரசு காலனி வசந்த நகர் மக்களுக்கு நியாயத்தை கொடுங்கள் கொடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த். Thank you.